அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலங்க, கொப்பரை ஏலம், தேங்காய் தொட்டி ஏலம் இது எல்லாமே வந்து ஏலம் மூலியமாக விற்பனை செஞ்சு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எந்த ஒரு மாவட்டத்திலேருந்து வேணாலும் இங்கே தேங்காய், தேங்காய் தொட்டி, கொப்பரை விற்பனை கொண்டுலாங்க. எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. நீங்கள் விவசாயி வந்து தேங்காய் தொட்டியோ தேங்காயோ கொப்பரையோ கொண்டு வந்து விற்பனை செய்கிறதுக்கு எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. இன்றைக்கி ஏலத்துக்கு வந்த தேங்காய்கள், தேங்காய் பருப்பு, தேங்காய் தொட்டி அதனுடைய வீடியோ தான் இந்த வீடியோ இப்போ வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இங்கே வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏலத்துக்கு வந்த பொருள் தாங்க. வாங்க, இன்றைக்கி தேங்காய் எவ்வளோ வந்துச்சு, தேங்காய் தொட்டி எவ்வளோ வந்துச்சு, தேங்காய் பருப்பு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த தேங்காய் வரத்துங்க எட்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேங்காய்கள்ங்க. இதில் தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய்ங்க மொட்டையாக உரிச்சது ஒரு கிலோ அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக தேங்காய்ங்க, பச்சை தேங்காய்ங்க, பச்சை தேங்காய் குடுமையோடு உரிச்சதுங்க. அதே மாதிரி கசங்கள் போட்டு மொட்டையாக உரிச்ச தேங்காய், கருப்பு தேங்காய் இது எல்லாமே வந்து ஏலத்துக்கு வந்துருந்துங்க. இந்த தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபா ஐம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காய் விற்பனை கொண்ட விவசாயிகளுங்க தேங்காய் வந்து தரம் பிரித்து கொண்டு வந்துருங்க. அப்போ தான் அதுக்குரிய விலை கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு கிலோங்க. தேங்காய் பருப்பும் தரம் பிரித்து கொண்டு வந்துருங்க. அப்போ தான் உரிய விலை கிடைக்குங்க. தேங்காய் கொப்பரை பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சல் போட்டு கொண்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து விலையும் கூடுதலாக கிடைக்குங்க. இன்றைக்கி தேங்காய் கொப்பரையும் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபது ரூபா பதினேழு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காய் தொட்டியோட விலை பற்றி பார்த்துடலாமுங்க. தேங்காய் தொட்டி மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கிலோங்க. இதில் தேங்காய் தொட்டிங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி ஒம்பது ரூபா முப்பத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலுங்க இந்த அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூரில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ் போகிற வழியில் தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே வந்து நீங்கள் கொப்பரையோ தேங்காயோ தேங்காய் தொட்டியோ கொண்டு வர மாதிரி இருந்ததுன்னா காலையிலங்க ஒரு பத்து மணிக்குள்ள வந்து நீங்கள் கொண்டு போய் மூணுமே வச்சா தான் உங்களுக்கு வந்து லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த பொருளை கொண்டு போனாலுமே பத்தரை மணிக்குள்ள கொண்டு போயிருங்க. அப்போ தான் லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கி விற்பனைக்கு வந்து தேங்காய் தொட்டி இதுதாங்க. தேங்காய் தொட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொண்டு வர்றாங்க. இந்த தொட்டி தான் வியாபாரிகள் ஏலத்தில் வாங்குறாங்க. நன்றி, வணக்கம்.